பாருங்க பாருங்க, இது கற்பனை இல்ல, கதையும் இல்ல, இது கற்பனை இல்ல, கதையும் இல்ல. உன் வெற்றியை வாழ்த்தவும் மாலைகள் சூட்டவும் வந்தன ஆயிரம் வாரணங்கள். வானமகள் உன்னை வாழ்த்துகிறாள், பூமி மகள் உன்னை போற்றுகிறாள். வானமாம் திட்டமிட தெரிந்தவராம், செயல்படுத்த அறிந்தவராம், வறுமையெனும் கோடு அதை மாற்றி.
நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் காரணமாக இருந்த திமுக நான்கு நாட்களுக்கு முன்பு தனது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டது. அந்த தேர்தல் அறிக்கையில் தொன்னூற்றி எட்டு தலைப்புகளில் வாக்குறுதிகள் என்ற பெயரில் புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விட்டிருக்கிறார் திமுக தலைவர் திரு கருணாநிதி. இவைகளெல்லாம் வாக்குறுதிகள் அல்ல. இவைகள் எவற்றின் மீதும் கடந்த பத்தாண்டுகளில் திமுக எந்தவித நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. எவை எவை குறித்து திமுகவால் இதுவரை நடவடிக்கை எடுக்க முடியவில்லை என்பதைத்தான் பட்டியலிட்டிருக்கிறார் திரு கருணாநிதி. அதாவது தன்னுடைய தோல்விகளை ஒப்புக்கொண்டிருக்கிறார் திரு கருணாநிதி. திமுக தலைவர் திரு கருணாநிதியின் ஆலோசனையை பெற்றுதான் மத்திய காங்கிரஸ் கூட்டணி அரசு நடவடிக்கை எடுக்கிறது என்று பாரத பிரதமரே ஒரு முறை தெரிவித்திருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம், திரேஸ்புரம் ஆகிய இடங்களில் முப்பத்தி இரண்டு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் செலவில் நவீன வசதிகளுடன் கூடிய மீன் இறங்கு தளங்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மாநகராட்சி அந்தஸ்தை பெற்றுள்ள தூத்துக்குடி கொல்லம் சாலையையும் மதுரை தூத்துக்குடி சாலையையும் அகலப்படுத்தி புதுப்பிக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது.
தொழில் வளர்ச்சியில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் கடல்சார் தொழில்கள், கனரக பொறியியல் உலோக தொழில்கள், ரசாயன தொழில்கள் ஆகியவற்றை ஈர்க்கும் வகையில் சிப்காட் நிறுவனம் மூலம் ஆறாயிரம் ஏக்கர் பரப்பில் தொழிற்பூங்கா ஒன்று அமைக்கப்பட உள்ளது. விடுபட தேவை மாறுதல். அதற்கு வழிவகுக்க இருப்பது வருகின்ற மக்களவை தேர்தல் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என்பதுதான் காங்கிரஸ் ஆட்சியின் தாரக மந்திரம். டூ ஜி ஸ்பெக்ட்ரம் இமாலய ஊழல், ஹெலிகாப்டர் ஊழல், நிலக்கரி ஊழல், காமன்வெல்த் விளையாட்டை நடத்தியதில் ஊழல், விமானங்களுக்கான என்ஜின் வாங்கியதில் ஊழல் என ஊழல் பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. இதில் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் இமாலய ஊழலை முன்னின்று நடத்தியது திமுக என்பதை மறந்து விடாதீர்கள். இப்படிப்பட்ட மக்கள் விரோத ஊழல் காங்கிரஸ் அரசை ஆட்சியிலிருந்து தூக்கி எறிவது நம் அனைவருடைய கடமையாகும். இந்த நேரத்தில் நான் சொல்வதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும், உங்கள் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் வாக்கு என்பது உங்களுடைய உரிமை. உங்கள் வாக்குதான் இந்திய நாட்டின் தலைவிதியையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி படைத்ததாகும். உங்கள் வாக்குதான் எதிர்கால இந்தியாவின் வளர்ச்சியை நிர்ணயிக்கப் போகிறது. இன்று நடைபெறவுள்ள தேர்தலில் போட்டியிட பல்வேறு கட்சிகள் களமிறங்கி உள்ளன. வேறு கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களித்தால் உங்கள் வாக்கு வீணாகிவிடும். வேறு கட்சிகளுக்கு நீங்கள் வாக்களித்தால் அந்த கட்சிகளும் வெற்றி பெற முடியாது. உங்கள் வாக்குகள் தான் சிதறி போகும். இதனால் யாருக்கும் எந்த பயனும் இருக்காது. இதனால் எதுவும் ஆகப் போவதில்லை. எனவே உங்கள் வாக்குகளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் வாக்களித்தால் மத்தியிலே இந்தியாவை